Hi friends, welcome to my channel. Aamina's Samayal பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் புது வகை டேஸ்ட்டில் கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான evening snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கிறவங்க ஸ்நாக்ஸ் கேட்டாலோ இல்லை ஸ்கூல் விட்டு வர பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டாலோ டக்குனு இந்த ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த evening snacks recipe எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக கரையணும். மிக்சி ஜாரில் ரெண்டு வாழைப்பழம், வாழைப்பழம் பார்த்திங்கன்னா எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய், இது கூட ஒரு முட்டை சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வாழைப்பழமும் முட்டையை அரைச்சி வச்சுக்கலாம். அந்த விழுதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இங்கே மைதா மாவு கூட இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு. கோதுமை மாவு அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வெள்ளைப்பாகு, அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், கட்டிகளாக எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். குழிப்பனி பண்ணிக்க குழிப்பணியார கல் எடுத்திருக்கேன். கல்லை பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ இதை பார்த்திங்கன்னா எண்ணெயை விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பாருங்க நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் பாருங்கள் நல்லா குக் ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. பாருங்க நல்லாவே சூப்பராகவே பார்த்தீங்கன்னா நமக்கு கோதுமை மாவில் ஒரு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கோதுமை மாவு வாழைப்பழம்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கிட்ட டக்குனு இது போய் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.